எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க. என்ன கரெக்டா பேட்டரி மாத்தணும்.
பேட்டரி மாதிரி
சமூக ஊடகங்களில் வைரலாவது நிலா லிங்கேஷிற்கு புதியது அல்ல. இந்த முறை மனித நேயத்தில் ஒரு படி முன்னே சென்று அனைவரது கவனத்தையும் மீண்டும் இழுத்துள்ளார். Malaysia வைச் சேர்ந்த சமூக ஊடக நட்சத்திரம் நிலா லிங்கேஷ் வர்த்தகத் துறையிலும் சாதனை படைத்து வருகின்றார். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள அவர் ஆட்டோவில் பயணம் செய்ய முடிவு செய்து அந்த ஆட்டோ டிரைவரிடம் பேரம் பேசிய காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கின்றது. அதை அவரே பதிவேற்றம் செய்திருக்கின்றார். நூற்று ஐம்பது ரூபாய் கேட்டவரிடம் அவர் பேரம் பேசியிருந்த நிலையில் அவர் ஆட்டோவை தள்ளி ஸ்டார்ட் செய்ததை பார்த்து என்ன காரணம் என வினவியிருக்கின்றார். ஆட்டோவின் எண்ணிக்கை அதிகமானதால் தற்போது வருமானம் ஈட்ட மிகவும் கடினமாக இருப்பதாக அந்த ஆட்டோ டிரைவர் கூறியவுடன் தனது பையிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்து உடனடியாக பேட்டரியை மாற்றுங்கள் என்று கூறியதோடு தன் பயணம் செய்ததற்கான நூற்று ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக இருநூறு ரூபாயை கொடுத்திருக்கின்றார். தற்போது சமூக ஊடகங்களில் அவரை அனைவரும் பாராட்டி வருகிறார்கள். தன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுல வந்து பேட்டரி மாத்திக்கிங்க. ஆனா உங்ககிட்ட பேசின சவாரிக்கு வந்து நான் காசு கொடுத்துட்றேன். இரநூறு ரூபாய் கொடுக்குறேன். ஓகேவாண்ணே? நல்லா இருக்கணும். எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க. என்ன கரெக்டா பேட்டரி மாத்தணும்
பேட்டரி மாதிரி கண்டிப்பாக மாற்றிடுவேன், கண்டிப்பாக மாற்றிடுவேன்.
மாத்தணும். ஓகே, கவலைப்படக்கூடாது. நல்ல விஷயம் வந்து நல்ல டைம்ல நடக்கும். ஓகே, ஸ்ட்ராங்கா இருங்க. மனைவியும் பிள்ளை கேட்டதா சொல்லுங்க.
ஆ சரி.
ஓகே, பாய்.